one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு, அதாவது ஆங்கில puthandu கடகராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஆண்டு மூன்று முக்கியமான பெயர்ச்சிகள் இருக்குது அப்படிங்கிறத ஏற்கனவே நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம சொல்லிடுவோம். சனி பெயர்ச்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சின்னு மூன்று பயிற்சிகள் வருது. இது கடகராசிக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனி பயிற்சி ஏற்கனவே அஷ்டம சனியிலேருந்து இப்போ 9ஆம் இடத்துக்கு சனி வருது. இது ஒரு வகையில் ப்ளஸ். அதாவது பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி தொந்தரவு இருந்தால் கூட 7ஆம் இடத்து சனி கண்ட சனின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கண்ட சனியிலேருந்து ஓரளவு கொஞ்சம் ரிலாக்ஸ் கொடுத்துருக்கும் இந்த அஷ்டம சனி. இருந்தாலும் அஷ்டம சனி மிகப்பெரிய அளவுக்கு பலனை கொடுக்கும்னு எதிர்பார்க்க முடியாது. இது 9ஆம் இடத்துக்கு போகிறதுனால கண்ட சனியை விட அஷ்டம சனியை விட 9ஆம் இடத்துக்கு போகிற சனி ஓரளவு அவங்க லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொடுக்குங்கிறத கண்டிப்பாக முக்கியம். அதனால் இந்த வகையில் சனி பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது அது கடகராசிக்கு ஓரளவு ஃபேவரபுளாக இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டா போதும். அடுத்து இந்த சனியோட பார்வை ராசிக்கு எந்தெந்த இடத்துல விழுது, என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கடகராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியோட 3ஆம் பார்வை ராசிக்கு 11ஆம் இடத்துல விழுது. பொதுவாக இந்த இடத்துல எப்படி பார்க்கணும்னா, 11ஆம் இடத்தை சனி பார்த்தால் இது கடகராசிக்கு பாதகஸ்தானம் என்றால் கூட அந்த பாதகத்தை சனி பார்க்கும்போது வரக்கூடிய இந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள், சிக்கல்கள் இதையெல்லாம் கட்டுப்படுத்தும். லாபத்தையும் கொஞ்சம் கையை வைக்குங்கிறதுல, நமக்கு வரக்கூடிய வருவாயையும் கொஞ்சம் தடுக்குங்கிறதுல எந்த வகையான சந்தேகமும் இல்லை. அதே சமயத்தில் நமக்கு நடக்கக்கூடிய, அதாவது கடகராசிக்கு நடக்கக்கூடிய இந்த நெருக்கடியான சில விஷயங்களையும் இது கட்டுப்படுத்திடும், விரயங்களையும் ஓரளவு கட்டுப்படுத்துங்கிறத நம்ம இந்த இடத்துல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த சனியோட பார்வை 7வது பார்வை எங்கே விழுதுன்னா ராசிக்கு 3வது வீட்டில் விழுது. 3ஆம் வீட்டை சனி பார்க்கும்போது 3ங்கிறது இது வரைக்கும் தடைப்பட்ட முயற்சிகள், ஏற்கனவே பல விஷயங்களுக்கு முயற்சி பண்ணி எதுவாவது தடையாக ஆகியிருந்தால் அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம், தடைப்பட்ட செயல்கள் எல்லாம், தடைப்பட்ட முயற்சிகள் எல்லாம் இனி வெற்றியாவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் புது புது முயற்சிகளையும் நீங்கள் புதுசு புதுசாக மேற்கொள்வதற்கும் இனி வாய்ப்பு உருவாகும். ஏற்கனவே ஒரு முயற்சி பண்ணி அது சரியாக வரலன்னா அதுக்கப்புறம் அதோட ஸ்ட்ராட்டஜியை மாற்றிருப்பீங்களா, அந்த வியூகம் உங்களுக்கு இந்த தடவை கை கொடுக்குங்கிறதுனால இதை ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். அடுத்தது சனியோட பார்வை கடகராசிக்கு 6ஆம் இடத்துல விழக்கூடியது ரொம்ப சிறப்பு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி 6ஆம் இடத்துல ஒரு பாவக்கிரகம் இருந்தாலும் சிறப்பு தான், 6ஆம் இடத்துக்கு பாவக்கிரகத்தோட பார்வை கிடைத்தாலும் சிறப்பு தான் அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பல இந்த போட்டி, பந்தயங்கள், வெற்றி, இந்த தேர்வுகள், இந்த மாதிரி பல விஷயங்களில் கலந்துக்கிட்டு முழு தகுதி இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தினால நமக்கு நேரம் சரியில்லைங்கிற மாதிரி நமக்கு வாய்ப்புகள் முழுமையாக அமைஞ்சிருக்காது. இந்த கடகராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு அவங்க கலந்துக்கிற போட்டிகள், பந்தயங்கள், இந்த மாதிரி போட்டி தேர்வுகள் இது எல்லாத்துலேயுமே ஓரளவு வெற்றி அடைவாங்க. உடல்நிலை ரீதியாக அவங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் கூட, நோய்வாய்ப்பட்டிருந்தால் கூட அதிலிருந்து முழுமையாக குணமடைவதற்கு இந்த சனி பயிற்சி முற்றிலும் துணை புரியும். இந்த வம்பு வழக்குகள், எதிர்ப்புகள், இந்த தீராத வழக்குகள், தீராத நோய்கள் இதெல்லாம் ஏதாவது இருந்ததுன்னா கூட பார்த்தீங்கன்னா இந்த சனி பயிற்சிக்கு பிறகு அதெல்லாம் முற்றிலுமாக முடிவுக்கு வந்து கிட்டத்தட்ட கடகராசிக்காரங்கெல்லாம் இன்னொரு புதிய அவதாரம் எடுத்து வருவாங்கங்கிற அளவுக்கு இருக்கும். மனசுல தேவையில்லாத குடிகொண்டிருந்த ஒரு பயம்லாம் மாறி இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப தைரியமாக எதுவாக இருந்தாலும் அதை எதிர்த்து செயல்படலாம் அப்படிங்கிற ஒரு புதிய நம்பிக்கை பிறகும். பொதுவாக 6ஆம் இடத்துக்கு சனியின் பார்வை கிடப்பது வந்து கடகராசிகள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றி கிடைக்குங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த போட்டி, எதிரி, நோய், கடன் இதில் இருந்தெல்லாம் கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவுக்கு வருங்கிறதுனால இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு நல்ல ஃபேவராக இருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்து கடகராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வந்து 12ஆம் இடத்துக்கு வருது. 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு வந்து பெரிய அளவுக்கு சாதனைகளை செய்யும், நல்ல விஷயங்களை செய்யும்னு எதிர்பார்க்க முடியாதுன்னா கூட சில இடங்களில் விரயங்கள் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் இருக்குல்ல, வாகனங்களில் உள்ள எலக்ட்ரானிக் பொருட்களையும் சேர்த்து தான் இதில் அடிக்கடி ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும். இதுக்கு சர்வீஸ் பண்ணுறது கூட அதுக்காக நீங்கள் செலவு பண்ணுறீங்கல்ல, அது கூட உங்களுக்கு ஒரு பரிகாரம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குருவோட பார்வை ராசிக்கு 4ஆம் வீட்டில் விழுது. அதனால் கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக வீடு வாங்கிட்டு குடி போவாங்க. இல்லாட்டி ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு மாதிரி வசதி குறைவான வீடுகளை விற்றுட்டு கொஞ்சம் வசதி அதிகமாக இருக்கக்கூடிய நல்ல வீடுகளை வாங்குவாங்க. ஏற்கனவே மனைகளை வாங்கி போட்டிருந்தா கூட அந்த இடத்துல வீடு கட்டுவாங்க. எதுவுமே இல்லாட்டி கூட ஒரு புது வீட்டுக்கு ஒரு லோன்குன்னு எடுத்து அட்வான்ஸ் கொடுத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் விலை உயர்ந்த கார்கள், வாகனங்கள்லாம் வாங்கி பயன்படுத்துவதற்கான வசதி இருக்குது. ஏற்கனவே பலவிதமான விஷயங்களில் வீட்டில் கூட தங்க முடியாமல், வேலைக்கு சாப்பிட முடியாமல், தூங்க முடியாமல் அலைஞ்சிக்கிட்டு இருந்த அந்த கடகராசிக்காரர்கள்லாம் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு எங்கே போய் எங்கே வந்தாலும் தேவையானவர்களை தேவையான இடத்துல சந்திச்சுட்டு தேவையான உறக்கம், தேவையான உணவும் தேவையான நேரத்தில் கிடைப்பதற்கு ஓரளவு வழிவகுக்கும். அதே போல் இந்த சில படிப்புகளுக்காக அவங்க தேடிட்டு இருந்த காலங்கள், இதெல்லாம் படிக்கணும்னு நினச்சி அந்த தடையாயிருக்கும், இல்லை வந்து அந்த படிப்புகளுக்கு சீட்டு கிடைக்காம போயிருக்கும்ல, அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இப்போ படிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்பு உருவாகுது. இதை வந்து அவங்க சாதகமாக பயன்படுத்திக்கணும். அதை குரு பகவான் நல்ல மாதிரி செஞ்சு கொடுப்பாரு. குருவோட பார்வை ராசிக்கு 6ஆம் இடத்துலையும் விழுது. ஏற்கனவே சனியோட பார்வையும் அங்கே விழுந்திருக்கு, குருவோட பார்வையும் அங்கே விழுந்திருக்கிறதுனால கேட்ட இடங்கள்ல கண்டிப்பாக குருவோட பார்வை கடனை வாங்கி கொடுக்கும். சனியோட பார்வை வந்து அந்த கடனை உடனடியாக கட்டி முடிக்கிறதுக்கு வசதியை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறனால இது வகையில் பெரிய ப்ளஸ்ஸாகவும் எடுத்துக்க வேணாம், பெரிய மைனஸாகவும் எடுக்க வேணாம். ஓரளவு கடன் வாங்கினா கூட அந்த கடனை கட்டி முடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு அந்த வாய்ப்பை கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். அடுத்து குருவோட பார்வை கடகராசிக்கு 8ஆம் வீட்டுக்கு கிடைக்கிறதுனால உடல் ரீதியாக ஒரு அச்சம், ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லைன்னு நமக்கு இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு ஒரு பயம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? இந்த பயத்துக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இந்த 8ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால நோய்களை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஏற்கனவே ஏதாவது நமக்கு ஏதாவது வர வேண்டிய தொகைகள், இன்னும் சொல்லப்போனால் திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் சில நேரங்களில் நமக்கு வந்து சேரும். நமக்கு எதிர்பாராத தன வருவாய் சில நேரங்களில் வரும். யாராவது ஒருத்தவங்க நமக்கு கிடைக்க வேண்டிய பொருள் நம்ம இனிமேல் வராதுன்னு நினச்சிட்டு இருப்போம் பாருங்க, அது கூட வந்து சேரும். சில பேருக்கு இந்த உயில் சொத்துக்கள்லாம் கூட சில பேருக்கு வந்து சேரும். எட்டாம் இடத்தை குரு பார்வை செய்வதனால தேவையில்லாத செலவுகள், சின்ன சின்ன மன உளைச்சல்களை ஏற்படுத்தினாலும் முடிவு வந்து நல்ல சாதகமாகவே இருக்குங்கிறதுனால கடகராசிக்கு சனி பயிற்சியும் நல்லாயிருக்கும், குரு பயிற்சியும் நல்லாயிருக்கும். அடுத்தது ராகு கேது பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது ராகு வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறது வந்து அவ்வளோ பெரிய சிறப்பல்ல. ஏன்னா அஜீரண கோளாறுகள், இந்த செரிமானம் சம்பந்தப்பட்ட கோளாறுகள், வயிற்று வலி பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுவதற்கு தொடர்ந்து வாய்ப்பு இருக்குது. சாப்பிட்ற சாப்பாட்டில் ரொம்ப கவனமாக இருக்கும். ஏன்னா சாப்பாட்டில் வேறு ஏதாவது கலந்து ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக பார்க்கணும். அதே சமயம் இந்த எட்டாம் இடத்துக்கு குருவோட பார்வை கிடைக்கிறதுனால பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ராகு பயிற்சி ஒரு பக்கம் இருந்தால் கூட கேது வந்து ரெண்டாம் இடத்துக்கு வர்றது அவ்வளோ சிறப்பல்ல. இப்போ வரக்கூடிய பணம் இந்த அளவுக்கு வந்தால் கூட சில தடைகள் எல்லாம் அது ஏற்படுத்தும். குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தாது. ராகு எட்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில் சிக்கலாக இருந்தால் கூட குருவோட பார்வை அதை சரி செஞ்சிடுங்கிறதுனால அதை பற்றி பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கேது வந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. நம்ம யார்கிட்ட பேசினா கூட வார்த்தைகளை ரொம்ப அளந்து பேசணும். என்ன பேசினா என்ன மாதிரி விளைவுகள் ஏற்படுத்துங்கிறதுனால சில பேர் நம்மளை டென்ஷன் படுத்துகிற அளவுக்கு பேசினா கூட பதில் சொல்லாமல் இருக்கிறது ஒரு வகையில் நல்லது. அதே போல் இந்த பல்லு கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் அதிகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எதுவாக வந்தாலும் அப்பப்போ டாக்டர்கிட்ட காட்டி அதை சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு பரிகாரமாகவும் அமையும். அதனால் வார்த்தைகளை வந்து அடுத்தவர்கள்ட்ட பேசும்போதும் ரொம்ப கவனமாக பேசுகிறது மட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது கடகராசிக்கு சனி பயிற்சி ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்கும். அதாவது கடந்த 5 வருடங்களை விட ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்குங்கிறது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. குரு பயிற்சி ஓரளவு நெருக்கடிகளை கொடுத்தாலும் சில இந்த மாதிரி சுப விரயங்களை உருவாக்குங்கிறதுனால அதை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராகு எட்டாம் இடத்துல வர்றது கொஞ்சம் சின்ன சிக்கலாக இருந்தால் கூட குருவோட பார்வை வந்து அதை சரி செய்யுங்கிறதுனால மிகப்பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வருட குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி கடகராசிக்கு ஓரளவு சுமாராக தான் இருந்தால் கூட மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. அவங்களுடைய புது முயற்சிகள் எல்லாம் அவங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்கிறதுனால கடகராசிக்கும் ஓரளவு நல்லதாகவே அமையுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. என்ன நேயர்களே, கடகராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். சிம்ம ராசிக்கான பலன்களை அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.